வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு V S T company தயாரிப்பு சக்தி M T இரநூத்தி இருபத்தி நாலு ஒன் டி அஜய்ங்கிற இருபத்தி ரெண்டு ஹெச்பி mini tractor மற்றும் பதினாறு பிளேட் புல் ரொட்டவேட்டர் சேர்ந்து விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி. உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. டேர்னிங் ரேடியஸ் குறைவாக இருக்கும். சொந்த ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்ட வண்டிங்காட்டி வண்டியோட ரன்னிங் hours வெறும் இரநூத்தி நாலு மணி நேரம் தான் ஓடி இருக்கு. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு oil break ஆப்ஷன் இந்த வண்டியில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு சொந்த ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்துனங்காட்டி பெருசாக hours ஓட்டவே இல்லை. வண்டியோட என்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. V S T இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டரோட சேர்த்து அவங்க வந்து புல் கம்பெனி தயாரிப்பு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பதினாறு பிளேட் ரொட்டவேட்டர் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் கண்டிஷன் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா ஈரோட்டுக்கு அருகில் உள்ளது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு மிக குறைவான நேரமான இரநூத்தி அஞ்சு மணி நேரம் தான் ஓடி இருக்குது. அதனால் வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த V S T இருபத்தி ரெண்டு ஹெச்பி mini tractor மற்றும் புல் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேட் ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவே இந்த டைமில் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி ரொட்டவேட்டரோட ஆறு லட்ச ரூபா பக்கமாக வருது. இதுவும் இரநூறு மணி நேரங்கிறது கிட்டத்தட்ட புது வண்டி கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேலே மிச்சமாகும் இந்த வண்டியை விலையை குறைத்து வாங்குவதன் மூலம். இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.